பைபிளை வாசிக்கும் போது அந்த ராகமெல்லாம் போட்டு வாசிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கான்னு எனக்கு தெரில. ஆமென். அதெல்லாம் நீங்கள் போட்டு கொஞ்சம் வாசித்து பாருங்கள். அதனால தான் என்னுடைய தாய் வந்து ஒரு டீச்சர். அதனால் படிக்கும்போது இப்போ வந்து எப்படி வித்தியாச வித்தியாசமாக படிக்கிறாங்க, இப்படி இப்படின்னு படிக்கிறாங்க, மேக்ஸில் எதேதோ பண்ணுறாங்க. ஆனால் அப்போ சொல்லுவாங்க, சத்தமாக படி, சத்தமாக படின்னு. பைபிளை கூட நீங்கள் வந்து அப்படியே முணு முணுன்னு படிச்சிங்கன்னா நிறைய பேருக்கு தூக்கம் வந்துடுது அப்படின்றாங்க. நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, படிக்கிறேன் சிஸ்டர் நீங்கள் சொல்லும் போது ஆசையாக இருக்குது, ஆனால் படிக்கும் போது என்ன வந்துடுதுங்க, தூக்கம் வந்துடுது. நீங்கள் நல்லா பாருங்கள், வேதத்தை எடுத்து கொஞ்சம் சத்தம் உயர்த்தி. தூக்கம் வர்றவங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன், முட்டி போட்டு பைபிள் படிங்க, தூக்கம் வராது, கால் வலி வரும். ஹல்லேலூயா, ஆமென். ஆமாம், நிறைய வே இந்த பூமியில் கர்த்தருக்காக பெரிய காரியங்களை சந்தித்த பயங்கரமான ரிவைவலிஸ்ட் எல்லாம் பைபிளை முழங்காலில் படித்தவங்க. முழு பைபிளை முழங்காலே படித்து முடித்த அநேக ஊழியக்காரர்கள் உண்டு. தூக்கம் வருது சிஸ்டர் அப்படின்னீங்கன்னா முட்டி போட்டு படிச்சு பாருங்க. அதே போல் சத்தம் உயர்த்தி வீடுகளில் நமக்கு அந்த சுதந்திரம் இருக்குது. நம்ம ஏதோ நார்த் கொரியாவில் இல்லை, இந்திய தேசத்தில் தான் இருக்கிறோம். ஆமென். நிறைய பேருக்கு இந்திய தேசத்தின் மேலே வருத்தமும் கோபமும் இருக்குது. ஆனால் நான் எப்பொழுதுமே கர்த்தருக்கு ஒன்றை சொல்லுவேன், நான் இந்த தேசத்தில் பிறந்ததற்காக நான் கர்த்தருக்கு மனதார நன்றி செலுத்துகிறேன். Hallelujah. I am always grateful that I have born in India. ஏன்னா இதை விட மோசமான காரியங்களை உடைய அநேக தேசங்கள் இருக்கிறது. இந்தியாவுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த கல்ச்சரே வேதத்தின்படியான நல்ல சில கல்ச்சர்ஸை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆமென். ஆமாம், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் போனால் சாதாரணமாக பல திருமணங்களை செய்து கொள்வதும் பல மனிதர்களோடு உறவு வைத்துக் கொள்வதும் என்று மோசமான கல்ச்சர் நார்மலைஸ் ஆகியிருக்கிற காலத்தில் இன்னும் நம்ம தேசத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல எப்படி தான் இருக்குது, அதை நார்மலைஸ் ஆக்காமல் அது பாவம் என்று உபதேசிக்கிற சுதந்திரம் இருக்கிறது. அல்லேலூயா. அங்கெல்லாம் அந்த சுதந்திரத்தையே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பறித்திருக்கிறாங்க. பாவத்தை பாவம்னு சொல்லக்கூடாதான். பாவத்தை பாவம்னு சொல்லாம பாவத்தை பிஸானா சொல்றது பாவம் தான் சொல்ல முடியும். ஹல்லேலூயா. பாவம் பாவம்னு சொல்லாதீங்க, அன்பை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அன்பை தான் சொல்றோம். அன்பா இருக்கிறவர்கள் தான் பாவத்தை சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. நம்ம பிள்ளைகளை நேசிக்கிறோம்னா நம்ம பிள்ளை என்ன செஞ்சாலும் பார்க்குற ஒரு தாயும் தகப்பனும் பிள்ளைகளை நேசிக்கிறாங்களா? இல்லை. பிள்ளை ஒரு சின்ன தவறு செய்யும் போதே அதை கண்டித்து உணர்த்த அன்பு என்பது வெறும் வார்த்தைகளினாலும் ஏதோ பணங்களை கொட்டி பொருட்களை வாங்கி கொடுக்கறது மாத்திரம் அல்ல. அன்பு என்பது கண்டிக்கிறது. கண்டிக்கிறதுல ஒரு பெரிய அன்பு இருக்கு. ஆமென். திருத்துறதுல ஒரு பெரிய அன்பு இருக்கு. சீர்படுத்துறது ஒரு பெரிய அன்பு இருக்கு. அந்த அன்பு இந்த வேதம் முழுவதும் கொட்டி சிதறி கிடக்கிறது. ஹல்லேலூயா. அன்பை ஒரே டைமென்ஷன்லேருந்து பார்க்காம, கிருபையை ஒரே டைமென்ஷன்லேருந்து பார்க்காம, கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு திசைகளிலிருந்தும் அன்பையும் கிருபையும் பார்த்தா இந்த வேத புத்தகம் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் மாறும். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் நல்லவர். இந்த பகுதியில் நம்ம வாசித்த இந்த வார்த்தைகளின்படி, ஆமென், கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற இந்த பாடத்தின்படி ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒன்று அவருக்கு கீழ்ப்படுகிறது. ஆமென். இந்த கீழ்ப்படுகிறது ஒரு சாதாரணமான விஷயமே கிடையாது. ஆமென். It's not an easy thing. கீழ்ப்படுகிறத பேசுறது ரொம்ப ஈஸி. ஆமென். பிரசங்கம் பண்றது, நான் எப்பவுமே சொல்லுவேன், பிரசங்கம் பண்றது ரொம்ப ஈஸி. அதை விட ஒரு ஈஸியான விஷயம் இருக்குது, பிரசங்கத்தை உட்காந்து கேட்கறது. ஆமென். ஆமாம், அதை விட ஈஸியான ஒரு விஷயம் இருக்குது, கேட்குற மாதிரியே நடிக்கிறது. அதை விட ஒரு ஈஸியான விஷயம் தூங்கிட்டே கேட்கறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்கறதுலே பரிமாணங்கள் இருக்குது. ஆனால் இந்த கீழ்ப்படிதல் என்பது கர்த்தர் ஒரு மனுஷனை ஆசிர்வதிப்பதற்கு முன்பாக அவனை உற்று கவனித்து சோதித்து, அதான் வசனம் சொல்லுகிறது. அவர் என்ன, அவர் இமைகள் நம்மை சோதித்து அறியும். இந்த வார்த்தை கேட்டிருக்கிறீங்களா? எத்தனை பேர் கேட்டிருக்கிறீங்க? அவருடைய இமைகள் நம்மை சோதித்து அறியும். அவர் நம்மை புடமிட்டு தான் பொன்னாக விளங்கச் செய்வார். அல்லேலூயா, ஆமென். நம்ம எப்பவுமே எப்போ வாக்குத்தத்தங்களை நம்ம பெற்றிருக்கிறோம். எத்தனை பேர் இந்த வருஷத்துல உங்களுக்குன்னு தனிப்பட்ட வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்கிறீங்க? அல்லேலூயா. சபையா கர்த்தர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருப்பார். உங்க குடும்பத்துக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருப்பார். உங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருப்பார். வாக்குத்தத்தம் நிறைவேறுதல். சொல்லுங்க பாப்போம் என் கூட சேர்ந்து, வாக்குத்தத்தம் நிறைவேறுதல். இந்த வாக்குத்தத்தத்துக்கும் நிறைவேறுதலுக்கும் இந்த கெமிஸ்ட்ரியில் ஃபிசிக்ஸ்லாம் ஈக்குவேஷன் போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? வாக்குத்தத்தத்தையும் நிறை டைரி வச்சுருந்தா அப்படி ஈக்குவேஷனாக ஒன்று போட்டுக்கோங்க. இந்த பக்கம் வாக்குத்தத்தம்னு போடுங்க, ஒரு நீளமான ஆரோ போட்டு நிறைவேறுதல்னு போடுங்க. இந்த நீளமான ஆரோக்கு மேலே ஒன்று போடுங்க, அது பேர் தான் ப்ராசஸ், புடமிடுதல் என்ற அர்த்தம். அல்லேலூயா. ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்து அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு இடையில அந்த மனுஷனை உருவாக்கி அதுக்கப்புறம் தான் அந்த வாக்குத்தத்தத்தை கொடுப்பார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இந்த உருவாக்குகிற ப்ராசஸ்ல ஆண்டவர் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான டெஸ்ட்டை வச்சு அவர்களை என்ன பண்ணுவார்? பரிசோதித்து அறிவார். அல்லேலூயா. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு வல்லமையான வாக்குத்தத்தத்தை பெற்ற ஒரு மனுஷனுக்கு பெயர் தாவீது. ஆமா தானே? டேவிட் வந்து சாதாரண ஆடு மேய்க்கிற ஒரு மனுஷனாய் ஆடுகளுக்கு பின்னாக இருந்த அவனை கொண்டு வந்து சகோதரருக்கும் சொந்த பந்தங்களுக்கும் முன்னாடி நிறுத்தி நீதான் ராஜா அப்படின்னு ஒரு அபிஷேகத்தை பண்ணி இதுக்கப்புறம் நீ தான் அடுத்து ராஜா வரப்போற அப்படின்ற வாக்குத்தத்தத்தை முதல்ல என்ன பண்றாரு தாவீது வாங்கிக்கிறார். நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த ரகசியம் பெரியது. வாக்குத்தத்தத்தை நீங்கள் பெறும் பொழுதே அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிறதற்கான அபிஷேகத்தையும் கர்த்தரிடத்துல கேட்டு வாங்கிக்கணும். அல்லேலூயா. தாவீது கிட்ட வெறும் ப்ராமிஸ் மட்டும் இல்லை, அந்த வசனம் சொல்லுகிறது அன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் வந்து தாவீதின் மேல வந்தார். அல்லேலூயா. டேவிட் ப்ராமிஸ் இருக்கு, ஆனா இந்த ப்ராமிஸை நிறைவேறி அதை அடைவதற்கு you need the Holy Spirit of God. பரிசுத்த ஆவியானவர் உனக்கு தேவை. ஆமென். இப்ப இந்த வாக்குத்தத்தத்தை பெற்ற உடனே அடுத்த மாசத்திலேயே அடுத்த வருஷத்திலேயே ச சவுல கர்த்தர் தள்ளி விட்டு என்ன பண்ணல, நீங்க வஸ்தியும் எஸ்தரும் எடுத்தீங்கன்னா ஒரே நாளுக்குள்ள என்ன ஆயிடுச்சு, காரியம் மாறுது.
கொஞ்சம் ஆயத்த நேரங்கள் ஒரு சில மாதங்கள் எடுத்தாலும் அதனோட முடிவில் எஸ்தர் என்ன பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க. ஆனால் தாவீதுடைய ஸ்டோரியில் அப்படி கிடையாது. தாவீது ராஜாவாய் மாறுகிறதற்கு சில வருடங்கள் எடுத்துக்கொண்டது. ஆமென். இந்த வருடங்கள் நடுவில் ஆண்டவர் தாவீதுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா, தாவீதை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் அந்த டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி, நீங்கள் டேவிடுடைய சம்பவத்தில் முதல் முதல்ல டேவிட் ரொம்ப ஒரு பெரிய ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் ஆகிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தை நம்ம பார்க்குறோம். கோலியாத்துக்கு முன்னாடி நிற்கிற தாவீது பார்த்துருக்கீங்களா? இது எல்லா குழந்தைங்களுக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான். கோலியாத்துக்கு முன்னாடி தாவீது போய் நிற்கிறதுக்கு தாவீதுக்கு இருந்த ஒரு பெரிய குவாலிட்டி என்ன அப்படின்னா, அவங்க அப்பா அவரை கூப்பிட்டு, நீ போய் உன்னுடைய அண்ணன்மாரை விசாரித்து நான் கொடுக்கிற பண்டங்களை அங்கே கொடுத்துட்டு வா அப்படின்னு தாவீதுக்கு சொன்ன உடனே அதை கீழ்ப்படிந்த அந்த முதல் கீழ்ப்படிதல். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.